இன்று முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள். அதிகம் படித்த, ஆளுமைமிக்க, துணிச்சலோடு செயல்பட்ட ஒரு தலைவியாக, முதலமைச்சராக செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது. எவருக்கும் அடிபணியாத, யாருக்கும் பயப்படாத, தன் லட்சியத்திலும் கொள்கையிலும் தன் நாட்டு மக்கள் மீது உள்ள செய்யப்பட்ட திட்டங்களிலும் துணிச்சலோடு செயல்பட்டவர் இந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள். இப்பேற்பட்ட ஒரு பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்த துணிச்சல்மிக்க ஒரு வீராங்கனைகள் தமிழகத்தில் தேவை. எனவே அவர் எடுத்த முயற்சிகளில் பல போராட்டங்கள், மரண தருவாயிலும் இருந்தும் பல போராட்டங்களை நடத்தி உயிரை பணைய வைத்து தமிழக முதலமைச்சராய் வந்து தன் லட்சியத்தை, கொள்கையை நிறைவேற்றினார். இப்பேற்பட்ட ஒரு நாட்டை விட்டு கொடுக்காத, சுயமரியாதை விட்டு கொடுக்காத ஒப்பற்ற ஒரு ஆளுமைமிக்க ஒரு தலைவர்கள் நிச்சயம் நம் தமிழ்நாட்டுக்கு தேவை. அப்படி இருந்தவர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள். எனவே அவருடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் அஞ்சலியை செலுத்துகிறோம்.